ஆதார் கார்டு இந்தியாவில் எவ்வளோ முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே கட்டாயம் ஆதார் கார்டும் எடுத்திருப்போம். ஆனால் குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எப்படி ஒர்க் ஆகும், அவங்களுக்கு எப்படி நம்ம ஆதார் கார்டு வாங்குறோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கலாம். அதுக்கு அவங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸ் எதுவுமே தேவை இருக்காது. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம எடுக்கிற இந்த ஆதார் கார்டை நம்ம எப்போ அப்டேட் பண்ணணும், எப்போ அவங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து இதில் கொடுக்கணும், அதுக்கு நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் ஆதார் கார்டு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப்க்காக இருக்கட்டும், இல்லை அட்ரஸ் ப்ரூஃப்க்காக இருக்கட்டும், நம்ம ஆதார் கார்டை பயன்படுத்துகிறோம். என்னதான் ஆதார் கார்டுக்கு இந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம்லாம் இருந்தாலும் கூட நீங்க இந்தியன் சிட்டிசன் தான் அப்படின்னு வேல்யூ பண்றதுக்கான ஒரு டாக்குமெண்ட் ஆதார் கார்டு இல்ல. அதையும் மத்திய அரசாங்கம் அவங்க தரப்புல இருந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனாலும் கூட உங்களோட பேன் கார்டோட இருக்கட்டும், இல்ல உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸோட இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாத்துலயுமே கட்டாயம் ஆதாரை நீங்க லிங்க் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கம் கொடுக்குற பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது மானியம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் ஆதார் கார்டும் இல்ல ஆதார் நம்பரையோ கட்டாயம் கேட்கறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்தியரா இருக்கிற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு ஆதார் கார்டை வாங்குறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இப்போ பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற நமக்குலாம் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு தெரியும். ஆதார் அப்ளை பண்ணி வாங்கியிருப்போம். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் ஆதாரை வாங்கியிருப்போம். ஆனா குழந்தைகள் அப்படின்னு எடுக்கும் பட்சத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தைங்க பிறந்த உடனே அவங்களுக்கு நீங்க தாராளமா ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிடலாம். இதுக்கு அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட், அவங்க பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு நம்பர் இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி சுலபமா அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி நீங்க அஞ்சு வயசுக்கு குறைவா இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கும்போது அவங்களோட ஃபிங்கர் பிரிண்டோ இல்ல கருவிழியோ எதுவுமே பயோமெட்ரிக்கா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த காலகட்டத்தில் குறிப்பா அவங்க அஞ்சு வயசுக்கு குறைவா இருக்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் கம்ப்ளீட்டா மெச்சூர் ஆயிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனால குழந்தைங்களுக்கு பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸ் எடுக்க மாட்டாங்க. சரி, பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன் இல்லாம நான் ஆதார் கார்டு குழந்தைக்கு வாங்கிட்டேன், அதுக்கப்புறமா இதெல்லாம் எப்போ அப்டேட் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான காலகட்டமா அஞ்சு வயசுல இருந்து ஏழு வயசு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க குழந்தைக்கு வாங்கின அந்த ஆதார் கார்டுல பயோமெட்ரிக் இம்ப்ரெஷனை சேர்க்கணும் அப்படின்னா அஞ்சுல இருந்து ஏழு வயசுக்குள்ள கட்டாயம் இதை செஞ்சிடணும். இந்த வயசுக்குள்ள நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இலவசமாவே இதை செஞ்சுக்கலாம். நீங்க எந்த ஒரு கட்டணமும் செலுத்தணும்னு தேவையில்லை. ஆனா குழந்தைக்கு ஏழு வயசு தாண்டிடுச்சு, நீங்க அதுக்கப்புறம் தான் பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன் ஆட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க நூறு ரூபாய் இதுக்கு கட்டணமா செலுத்த வேண்டியது இருக்கும். U I D A I தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க குழந்தை அஞ்சு வயசை கிராஸ் பண்ணும்போது எல்லாரும் கண்டிப்பா பயோமெட்ரிக் இம்ப்ரெஷனை அதுல சேர்த்துருங்க. அப்படி சேர்த்துட்டீங்கன்னா இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ ஒன்ஸ் அவங்க ஏழு வயசை கடந்துட்டாங்க அப்படின்னா நீங்க நூறு ரூபாய் நீங்க அமௌண்ட் பே பண்ற மாதிரியும் இருக்கும். இன்னொரு பக்கம் நீங்க ஒருவேளை பயோமெட்ரிக் இம்ப்ரெஷனை வந்து பாத்துக்கலாம், பின்னாடி சேர்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா முக்கியமான நேரங்கள்ல இதுக்காக அப்ளை பண்ணும்போது நீங்க கொஞ்சம் சிரமப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கண்டிப்பா அஞ்சுல இருந்து ஏழு வயசு முடியறதுக்குள்ள இந்த ஒரு ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிருங்க அப்படின்னு வலியுறுத்துறாங்க. சரி, இப்போ எப்படி இந்த பயோமெட்ரிக் இம்ப்ரெஷனை நான் ஆட் பண்ணணும், வீட்ல இருந்தே பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இதுக்கு நீங்க கட்டாயம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இ சேவை மையத்திலேயோ, அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான அந்த மையத்திலேயோ நீங்க நேரடியா போய் தான் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ நீங்க மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே கூட தாராளமா ஆன்லைன்ல பண்ண முடியும். உங்களோட பெயர், அட்ரஸ், பாலினம் உள்ளிட்ட எல்லா தகவல்களையுமே நீங்க ஆன்லைன்ல அப்டேட் பண்ண முடியும். ஆனா இந்த பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை நீங்க கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஒரு ஆதார் சேவை மையத்துல போயிட்டு தான் நீங்க கொடுக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்க கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா உங்க குழந்தைக்கு அஞ்சுல இருந்து ஏழு வயசு முடியறதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற ஆதார் சேவை மையத்துல போயிட்டு அவங்களோட அஹ், கருவிழியும் சரி ஃபிங்கர் பிரிண்ட்டையும் சரி நீங்க பதிவு செஞ்சிருங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க செய்யும் போது பின்னாடி ஏதாவது ஒரு அவசர தேவை ஏற்படும் போது நீங்க அலைஞ்சிட்டு இல்லாம இது எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியால நீங்க எந்த ஒரு ஸ்கீமை வந்து வாங்கணும்னு நினைச்சாலோ, இல்ல பேங்க்ல போயிட்டு ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணணும்னு நினைச்சாலோ, இல்ல இந்தியால கிடைக்கக்கூடிய எந்த ஒரு மானியத்தை நீங்க வாங்கணும்னு நினைச்சாலோ ஆதார் கார்டு கட்டாயம் கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல குழந்தையா இருக்கும் போதே அவங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா ரெடி பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி அவங்க அதுக்கு சிரமப்படாம இந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சுலபமா நடக்கும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.